தமிழகத்தில் வரும் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் அரசு பள்ளிகளுக்கு விலையில்லா புத்தகங்களை அனுப்பும் பணி காஞ்சிபுரத்தில் மும்முரம். கோடை காலம் முடிந்து தமிழகத்தில் வருகின்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. மே மாதம் 31ஆம் தேதிக்குள் அனைத்து பள்ளி மாணவ, மாணவியர்களுக்கும் பள்ளி மூலம் தமிழ்நாடு பாட புத்தக நிறுவனத்தின் பாட புத்தகங்களை போய் சேர வேண்டும் என ஏற்கனவே கூறப்பட்டிருந்த நிலையில் காஞ்சிபுரத்தின் 5 தாலுகா பகுதியில் உள்ள அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு முதற்கட்டமாக புத்தகங்களை அனுப்பும் பணியினை தொடக்க கல்வித்துறை மேற்கொண்டுள்ளது. அதன் முதல்கட்டமாக முதலில் 5 தாலுகா பகுதிகளுக்கும் புத்தகங்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து அந்தந்த பள்ளிகளுக்கு புத்தகங்கள் வினியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு போல் இல்லாமல் இந்த முறை பள்ளிகள் திறக்கப்பட்ட ஓரிரு நாட்களிலேயே மாணவ, மாணவிகளுக்கு அனைத்து புத்தகங்களையும் வழங்கினால் தான் அவர்கள் மன உளைச்சல் இல்லாமல் பாடங்களை நன்கு படிப்பார்கள் என்பதை தமிழ்நாடு பாட புத்தக நூல் கழகம் உணர்ந்து செயல்பட வேண்டுமென மாணவ, மாணவிகள் கேட்டுக் கொண்டனர்.
புண்ணா.
எல்லாம் ஃபோன் கேல எடுத்துக்கணும்.